பட்டிச்சேமா எல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். அண்ணே, என்ன ஏன் பிள்ளைங்க போறீங்க? அதே மஞ்சூர் தான் வாங்க, அதே மஞ்சூர் தான், அதே மேடை தானே.
வாங்க.
எட்டு பட்டிச்சீமா எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து பொள்ள தங்கத்தான் போல நான் ஒரு கல்லாம் செல்ல மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லாங்காவ காத்து உசுர போலதான் நடப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்க புலி தான் போருக்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடங்கும். எருவடிக்கு சம்சாரிக்கு இவனோல் கொடுக்கு மொத்த மகன்.
சம்சாரிக்கு
ஊருக்குள்ள பொண்ணு கல்லாம் இவன் சீர்வுடுக்கு அண்ணன் தம்பி.
கோ
அடடா கண்டார்லி மயனே எம்மா வேற இடத்ததங்க மகன்.
ஆடாடாடாடாடா.
நன்னா நானா அரி மறந்து வச்சுடா. நன்னா நானா நானா. காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும். காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயனர். எருமுடிக்கு சம்சாரிக்கு இவன் கொடுக்கும் மொத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லாம் இவன் சீருடுக்கு அண்ணன் தம்பி. அட தன்னா நான் தனா தன.
ஆடாடாடாடாடா. ஏற்பொடிக்க சம்சாரிக்கு.
கேப்பாரு, நான் வளர்த்த என் கருந்தேலு கொடுக்கந்து போய் கிடக்கடா.
என்னது புடுக்க வந்து போச்சா?
நான் கட்டி காத்த என் சித்திர திருவிழா கூட்டம் எங்கடா, எங்கடா என் புத்திரலாம்?
எப்பா
எத்தனை பேர் ரயில்வே கேட்டு போட்டவனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணாமல் நிற்கிறானோ, எத்தனை பேர் பயந்துக்கிட்டு அடுத்த ஊர் போய் திரும்புகிறானோ.
இந்த நேரத்தில் ஐசஸ் திங்கிறாங்களே, இவன் யார் ஒத்தவில்லையோ கிருத்திரம் பிடிச்ச வைக்கிற வச்சுக்கிட்டு பாதி பொம்பளையை காண அதுக்குள்ளே சாணியோட போயிடுச்சு.
அண்ணே
சாணி தொளிக்க போயிடுச்சாப்பா மிஸ்டர் உளரல மண்டை. கடலாக இருந்துச்சாடா கூட்டம்.
இங்கே வரணும். அந்த ஐயா துண்டை பிடித்து சிரிக்குதுண்ணே. இங்கே வரணும்.
இப்போ என்னமோ நடந்து போகும்போது கருவநல்ல உட்காந்து பொம்பளைய மாதிரி.
யாருப்பா அப்படி வம்பா சிரிக்கிறது?
ஏனே லேசாக பிரட்டி போட முடியுமா? பிரட்டி போடுப்பா, அடிவட்ட லாரி தவளை மாதிரி.
என்ன சட்டி போடல தானே?
மிஷின் எடுத்துட்டு வா.
ஐயா தெரியுதே.
அட கேவலப்பல, என்ன கூட்டம் சுருங்கினாலும் இங்கிட்ட என்ன போய் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. சுரேஷ் பாடத்தை கவனிங்க.
வாமா பண்ணுங்க மண்டி போட்டு.
என்னைய பார்த்தா பொம்பளை ஆளுக்கு போனால் ஏதோ கடுகு சோம்பு பேன் போல டாட்டாச்சி நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. தப்பு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
சூப்பர்
எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா. சொல்லு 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 சொல்லு.
திப்புளி 2 ரூபாய்க்குன்னு, சோப்பு 2.
ஆ சரி.
ஏன்டா நான் மளிகை கிடச்சிட்டே ஓடிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா வேறு நம்புனா ராஜன்,
என்னது ஊம்பனா ராஜனா? என்ன அப்படியா பேர் வச்சிருக்காங்க?
நம்பிராஜன்.
சரி ஊம்பராஜன்.
எங்க அம்மா
ஆத்தான் சொல்ல வந்தா கோத்தா மேலும் மாத்திட்டான் பாரு.
அந்த ஆத்தா ஏத்தா அப்படி சிரிக்கிற? சிலையை சாச்சி விட்டு போக பார்க்குறியோ? நீ சிரிக்கிறியா இல்லை ஏப்ப வந்து இருமுறியா? கேகன்னு வீட்டில் அப்படி சிரி, மாடுகள் அத்துட்டு போட்டும், சிலிண்டர்கள் நான் கசிஞ்சு ஓடட்டும். என்ன கணப்பு சிச்சு கத்தா. என்னை பார்த்தா அவனை சிரிப்பா தெரியுதா? எங்கள் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன். எதில் விட்டு
வாயில
இவன் வேற குழும மாதிரி இருந்துக்கிட்டேனே பாடா பட்டு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்
டொங்காசு போட்டாங்களா? என்ன நடந்துச்சு
சொல்ல விடுங்க மிஸ்டர் மைதா மாவு.
சரி சொல்ற.
எங்கெங்கேயே போனாங்க.
எதுக்கு?
தர்த்தின முடிச்சனமா பேசாரா சொல்கிறேன் ப்ரோ.
சரி சொல்லுங்க ப்ரோ.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் 7 பிள்ளையை பார்த்தாங்க.
வெரி டேஞ்சரஸ்னே, பயங்கரமான டொங்காஸ். ஆனால் 7 பிள்ளைய பெற்றிருக்காங்க பாரு, ரொம்ப பெரிய வேலை அதெல்லாம்.
வேதனை
சோறு தண்ணியெல்லாம் எங்கே அப்பாவுக்கு?
வீட்டுக்குள்ளே. எங்கள் அம்மா அந்த பாரிஜாத ரோஜா
ஆத்தி
இடியை வெளுத்தாடிட்டானே. ஒத்த பனையில் இடி விழுந்தது மாதிரி ஒன்னே யாரா இந்த மியூசிக் வாசிக்க சொன்னா?
யாரு சுப்பையா பேரனா? என்ன சொல்ல வந்து ஆட்டத்தை போடவா? உனக்கா ஒரு பாட்டு பாடுறேன், அதோட உன் போத இறங்கணும்.
ஆத்தி
பாரு, நல்ல பாட்டு, கருத்துள்ள பாட்டு. இத்தனுண்ட மத்தத்தில்
எல்லாம் எங்களுக்கு மொத்தத்துல கஷ்டம் இருக்கா?
சிச்சா பா பா.
ஓ
ஓ, இப்போ உனக்கு படபடன்னு வருமே வருமே. புளிச்சு புளிச்சுன்னு முத்தம் கொடுக்குவா. ப்ரோ ப்ரோ எத்தனை பிள்ளையை பார்த்தாலும் நான் என்ன செய்ய? எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையே ஐயா.
சொல்லுங்க, சொல்லுப்பா சொல்லுப்பா.
மாவளக்கு மண்டை ஏதாவது செகனட்டில் உங்கள் ஊர் பக்கம் இருக்குமா?
என்னது
ஒரு பொண்ணு கிடைக்கல. குறிஞ்ச நாடு எங்கள் நாடு, எங்கள் அப்பா தலைவர், எங்கள் அம்மா கிளர்க்கு.
பொண்ணு கேட்குறதெல்லாம் சரிதான், எங்களுக்கு கட்டி போட்டு உங்களுக்கு கட்டி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட தகுதி இல்லை.
அந்த டைலாக்லாம் இங்கே வந்து தானே பேச சொன்னேன்.
போயா.
ஏலே நீ சாமான் அள்ளிட்டு போகிறது நல்லது, கொலவழி ஆகி போ. போயா என்ன தொண்டை
மச்சான்.
ஐயா. சர்ச்சு
ஐயா சரிச்செல்லாம் இல்லையா மனுஷன்.
இல்லை சர்ச்சு மாடுன்னு நினச்சி
ஐயா நீங்கள் நல்ல அழகா அம்சமாக இருக்கியே, உங்கள் குடும்பம் வேற தலைவர் குடும்பம்னு வேற சொல்றியே.
அதெல்லாம் சொல்லிட்டேன்டா கண்டாலே இந்த டைலாக்கெல்லாம்.
இல்லைம்மா, சீ இல்லை மச்சான்,
சின்னம்மாவா?
சிரிக்காதடா மச்சான்.
ஆ மச்சான் உங்கள் கையை பிடிக்கும் போது சேச்சி பக்கெட்டு மாதிரியே இருக்கு மச்சான்.
ஏய் அசிங்கப்படுத்தாதடா.
சரி ராங் நம்பர்
என் தங்கச்சி ஆளு ரொம்ப அழகாத்தான் இருக்கு.
ஷேவிங் பண்ணிட்டு வர சொல்லுங்க மச்சான்.
இல்லை மச்சான், உங்க குடும்பத்தில் என் தங்கச்சி வாக்குப்பட்டு வர்றது நினைச்சா எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரா இருக்கு. என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, வரதட்சணையா என் கையில 10 பைசா கூட இல்லைங்க.
10 பைசா செல்லாது, செகுலில் அரைஞ்சு விடுவேன். காசு இல்லைன்னு சொல்லி போய் பிச்சைக்கார பையில.
ஆமாப்பா.
நான் உங்கள் தங்கச்சியா மச்சான், உங்கள் தங்கச்சியா ஏற்றுக்கிறேன் மச்சான்.
வாழ்க்கை கொடுத்த என் தெய்வமே.
என்னைய மண்டி போட்டு என்ன பண்ற?
ஏ சுமாரா வாழ்க்கை கொடுத்துட்டே
ஏலே கேவல போல.
மச்சான். ஏய் இல்ல மச்சான், காலில் தான் மச்சான் விழுந்தேன்.
ஏ நீ உள்ளே போயிட்டு உன்னை வெட்டாம மாட்டேன்டா. ஏய் போடா முண்டை. ஏன்னா இப்பயே உறிஞ்சி விட்டு போகிறாங்கன்னா இப்போ தங்கச்சியை கட்டி கொடுத்து நமக்கு சொத்தை உறிஞ்சிருவாங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணு கிடைக்காத நம்ம என்ன பொம்பளை உரம் கை தட்டுறிய முளைப்பாரியா? என்னத்தா? ஆ, என் பொண்டாட்டிய பார்த்து மஞ்சூர் என் தாய் உள்ளையெல்லாம் சிரிக்குதுன்னா அப்போ அழகான பிள்ளை. ஆத்தா காளியாத்தா, உனக்கு நான் சட்டி ஏந்துறேன், உனக்கு மண்டி ஓட்டு நெறிஞ்சு முள்ளே நடந்து வரேன் ஆத்தா அடுத்த வருஷம். ஆடா கூறுகட்ட கொங்கா பையன் மயனே, இரு, உனக்கு கொழுந்தியா வேணும், உனக்கு அமைச்சு விட்றேன் இரு. ஐயோ இருவேன்
மச்சான்.
மச்சான் என்ன மச்சான் உங்க தங்கச்சி தலையில் என்ன மக்கப்பட மாதிரி இருக்கு என்ன?
என் தங்கச்சி வந்திருக்குங்க. அக்கியப்புற பிள்ளைங்க, வெளிநாடு.
ஏய் வெளிநாடு வெளிநாடா? ஆஹா, உள்ளூர் பொம்பளை எவ்வளோ என்னை சீண்டல். என்ன கதவாளி கூண்டை திறந்து விட்ட மாதிரி ஓடுறான் என்ன?
இல்லை மச்சான்,
கருவல்ல ஓடின மாதிரி இருந்துச்சு கதவாளி.
நீங்க பார்க்க ஆள் ரொம்ப அழகா இருக்கீங்கல்ல, வெக்கப்பட்டு ஓடுது. இந்த கூட்டம்
புள்ளருக்க போகையில கன்னி உந்தன் கவலடி அன்னக்கினியே உன்னை தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமேனி வாடுது, ஏன் அன்னக்கிளியே உன்னை தேடுது. அவங்க பாடுவாங்களே எதிர்பார்த்து
பாடுவாங்களே. தங்கச்சி பாடுமா?
அண்ணன் பாட்டு பாடவா?
பாடு பாடு
என்ன தொண்டை எப்படி இருக்கு? நைஸா பாட சொல்லுங்க மச்சான், எனக்கு வெக்கம் தாங்க முடியல. கொடுத்து வச்சவன் மஞ்சூர் மண்ணுக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
நிலா காயுது,
காஞ்சா மதியம் எந்த அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வா. வேற பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
நேரத்தில் பள்ளிக்கூடம் அடைச்சிருப்போம். வேற பாட்டு பாடுங்க.
ராசாவே விரைக்குமா?
மாத்திரை ஓட்டுவானே கொஞ்சம் இருமல். என்ன பாட்டு பாடுறாவ? லேசாக திரும்புமா
லேசாக சுருங்குமா? ஆ
ஆத்தாடி ஆத்தா மலை உச்சியில போத்த என் பிச்சி பூ எங்க நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா எங்க. இன்னைக்கு இந்த முள்ளு கல்கோட்டை, இந்த முள்ளு கல்கோட்டை நம்ம இனத்தாறு பேசுற மச்சான். மச்சான் அந்த அந்த கொடை காலை நான் மூட சொல்லுங்க மச்சான்.
மச்சான்.
கருவல்ல பீல முளைச்ச எந்த காட்டு பிறை தண்ணி முட்டையை கொண்டு வந்துக்கிட்டே டேய்
மச்சான். ஐயோ என் தங்கச்சியை வந்து ஊர வச்சிருக்குதே.
ஏத்தா
காப்பியே எடுத்துக்கோங்க, காப்பியே எடுத்துக்கோங்க.
நீ அரைச்சு கொட்டை அரைச்சு போட்டதா?
ஆ, என் கொட்டையை அரைச்சி போட்டேன்.
காப்பி கொட்டை
காப்பி கொட்டையை அரைச்சி போட்டேன் வச்சா.
இந்த அழகு தேவதை பேர் என்ன மச்சான்?
பேரா
வேற ஏதாவது பேரை சொல்லுங்க.
என் பேர் சப்பு.
ரெண்டு பேர்த்தையும் நாடகத்தில் போட்டதே தப்பு. தப்பு.
தயவு செய்து காப்பி குடித்ததோட நான் சொல்கிறேன்னு நீங்கள் மனசு வருத்தப்பட்டுக்கிறாதீங்க.
ஏன் முழுகாம இருக்கியா?
இல்லை, எங்கள் வீட்டாளுங்க சொல்ல மறுக்க முடியாமல் நான் உங்களை சம்மதிச்சிட்டேன்.
காப்பி கொண்டு வந்ததெல்லாம் பொய்யா? சப்பு.
இருந்தாலும் எங்கள் வீட்டாளுகளுக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுக்க பார்க்குறாங்களே.
காப்பி சிந்திராம கொடுங்களே கொடுங்களே. கொஞ்சம் பக்கத்தில் வரலாமா மேடம்? மேடம் ஏன் வாங்க, சும்மா வாங்க, சும்மா வாங்க.
ஐயோ, எனக்கு உங்களை பிடிக்கல.
அண்டவா,
என்னுடைய அழகு
எப்படியாவது இந்த அழகான பிள்ளையை நான் கட்டலாம்னு நினைச்சேன். அவங்களுக்கு என்ன?
தங்கச்சி மிகப்பெரிய
ஏழை கண்டாரி மனே, இந்த டைலாக் நீ இல்லடா. நீ
சரிடா
வா வா.
தொடாதீங்க.
இல்லை, நீ காப்பி கொண்டு வந்ததை பற்றி நான் ஒன்றும் நினைக்கல மேடம். அந்த லோலர் இருக்கேன் பார், அவன் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இதில் கிளி யாரு குரங்கு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது கூட தெரியாம நீங்க இருக்குங்களே. நீங்க உங்களுக்கு போய் நான் எப்படி வாக்க போடுறது? கிளியை பார்த்தா கிளியா தெரியலையா? நான் தான் கிளி, நீங்க தான் அந்த.
போங்கடா மண்டை. அல்ல கடா மாதிரி இருந்துட்டு காக்காடா மாதிரி முண்டை.
மச்சான், கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா. இங்க
சுடுகாட்டில் போய் போடா மயிறு. அது கிளியாமல அதில் இறந்திங்க, அதை காக்கா மாதிரி இருந்துட்டு கிளி மயிறு.
இருந்தாலும் பரவாயில்லை, எங்க வீட்டாளு சொல்ல கேட்டு உங்களை
ஏன் சீக்கா எதையும் திண்டு தொலைச்சிரியாடி?
கல்யாணத்துக்கு முதல்ல தொடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு. நான் அப்படி குடும்பத்தில் பிறக்கல.
ரொம்ப பண்ணினா சுடக்குன்னு ஒடிஞ்சு விடிய மயிறு. உண்மையான பொம்பளை கூட அப்படி செய்ய மாட்டான். ஏத்தா அது தலையே பாருங்கத்தா, சாணி போட்டு மாடு கழிஞ்சு. ஆனால் உன்னைய கட்டினா தினமும் 1 மணிக்கெல்லாம் அலறி அலறி எந்திரிப்பேன். அடே என்னை நீ பாங்க கிணத்துல தள்ளலை மச்சான் செருப்பு மரியாதை உன் தங்கச்சியை கொண்டு போய் பரமக்குடியில் 3 ஒத்துறாணி வச்சுட்டு போயிடுவேன்.
மச்சான். ஐயோ, என் தங்கச்சியோட வாழ்க்கை நீங்க அழகா கட்டிக்கிறேன் சொன்னீங்க.
இருக்கையா இருடா, எனக்கு படபடன்னு வருதுடா.
ஐயோ, என்னங்க ப்ரெஷர் இருக்கா?
இல்லை பிஎம்
என்னை பார்த்தா அவராத வேட்டி விட அவரும்.
எதுக்கு செருப்படுத்த அடிச்சுக்கிற? ஏத்தா மஞ்சள் பொம்பளை ஆளுங்களாம் இதை 100 நாள் அட்டை ஓட்டு வச்சுக்கிறீங்களா? தாயை விளையாடும் போது அப்படி விருத்தம் போடுவோம். அது காலே வலச கால், எங்கடி தாயம்
வாடா ஒரு 12.
முத கிளருக்கு வேலை எழுதி கொடுத்துட்டு போயிடுவார். இது 100 நாள் வேலையில் அப்படி இருக்கும்.
மச்சான், என் மசுரை எப்படி இருக்கு?
ஏன் ஒரு மாதிரியா மயங்கி மயங்கி விழுகிற?
3 மாசம் முழுகாம இருக்கேன்.
ஆஹா,
அடி ஆண்டவா, இந்த பிள்ளையே இப்படி பண்ணுவேன் யாருடா?
இந்த அவதாரி பேரு.
நமக்கு வாரிசு பிறக்க போதா?
ஆமா
அப்போ ஒரு நாள் கருவலுக்குள்ள நீ ஓடுனே நீதாடா. ஏ பூங்கோத.
ஐயோ தங்கச்சி.
மச்சான், உங்க தங்கச்சின்னு தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் மச்சான். இது என்ன மயிறு வேட்டிடா நிற்கும்,
மச்சான்
வேற தேங்காய் சில்லுமா.
மச்சான், என் தங்கச்சியை நல்லா பாத்துக்கங்க மச்சான்.
என்ன மச்சான்?
இல உடம்பு, அடிக்கடி ஹார்லிக்ஸ் ஆப்பிள்லாம் வாங்கி உடம்ப தேத்துங்க.
ஏழை முத அதை ரெண்டு வரைக்கும் திங்க சொல்ற. உலகத்திலே தொப்புள்ளாத பொம்பளை உன் தங்கச்சி தான்டா.
மச்சான், ஒரு மாதிரியே மயக்க மயக்கமா வருது மச்சான்.
ஐயோ
ரத்தம் ஏத்துவோம்.
மச்சான், என் தங்கச்சியை ஸ்கேன் பார்க்க கூட்டி போனீங்களா?
3 தடவை ஆஸ்பத்திரிக்கு போனேன் மச்சான். ஸ்கேனில் குழந்தை விழுகலை.
ஏன் மச்சான்?
அது எம்பிட்டுக்கான என்னமோ கண்ணங்கரேன்னு இப்படிக்கானா தெரிஞ்சிச்சு. டாக்டர் செத்துட்டேன். நான் கீரி பூச்சி நினச்சி மாத்திரை கொடுத்து நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன் சப்பு, உன் குழந்தைய நான் ஏற்றுக்கிறேன். என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன்.
இன்னொருத்தி இருக்கலாம், பரவாயில்ல.
லப்பு, இது வேறு சப்பு, அது லப்பு.
வாமா லப்பு.
மாமா.
ஆயிரம் தான் இருந்தார்.
ஆனாடே ராதா, ரெண்டு ஜோடியும் உனக்கு ஏத்த மாதிரி தான்டா இருக்கு.
எந்த முட்டைக்கும் சதம் இல்லையாடா. இன்னொன்று வரும், 3 வடியா எனக்கு. மஞ்சூர் கிராமத்தில் நீ நாளை பொண்ண விஷயத்துக்கு வந்தா MKR வர முடியல, நாடகத்துக்கு போயிட்டாரு, அவருடைய இளைய வடியா வந்திருக்கான்னு உன்னே சொல்லுவார். நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா தக்காளி தேவடியா.
இது என்ன மண்டது?
என்னது தக்காளி தேவடியாவா?
யார் நீனே? யார் நீனே?
நீ யாரு?
மண்டைகளை பாருனால தீய பத்த வச்சு விட்ட மாதிரி.
மண்டைய மண்டைய பார்க்காத.
ஏய் மூடு, வாய மூடு. பொம்பளை முகரக்கட்டையை பாருனால, பேரை பாருனால என்ன?
ஆ, உன் முகரை பாரு, உன் முகரை பாரு.
ஏய் யாரு என்ன என் முகரைக்கு என்ன அப்படி குறைச்ச கிடது?
நான் கூட நினைச்சிட்டேன் என் புருஷனை ரொம்ப கெட்டிக்காரனாக்கும், நம்ம தான் இப்படி இருக்கோம், நம்மளுக்கு இன்னொருத்தி வந்திருக்காளே அவளாவது நல்லா குன்னும்
என்னடி கொண்டு அப்படியே வாயில குத்தி விடி தெரிஞ்சுக்க.
அங்கேயும் அச்சுப்பில்லாம பத்துப்பில்லாம
ஏய் முகரக்கட்டையை பாருனால
சப்பு, நம்ம சண்டை வேணாம் சப்பு.
சண்டை.
ஐயோ தங்கச்சி கற்பமா இருக்கு, கற்பம் கலைஞ்சிரும்.
நீ கற்பமா இது?
அவ சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காளா, என்னை கொல்ல சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கா?
ஆடி உனி
உட அதுல
உனக்கு நல்ல மரியாதை தெரிஞ்சுக்க.
என்னடி மரியாதை? என்னடி மரியாதை?
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
நான் கல்லானாலும் கட்டு புல்லானாலும் கூடுதலை எப்படி வாமா இதுல போய் பாரு.
முகரைய பாரு, நல்லா பூலாந்தேவி முண்டை மாதிரி. உன் மூஞ்சி முகர கட்டையில இல்ல.
ஆமா ஒட்ட விட்டு
ஏய் கேரி,
என்ன இங்க பாரு என்ன?
என்ன புடிச்சானா
என்ன என்ன நான் கேக்குறேன்? இல்ல என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ஏண்டி இதெல்லாம் அலமாரியா?
ஐயோ தங்கச்சி சப்பு கோவப்படாத, கற்பம் கலைச்சிரும்.
ஆமா கருப்பு கடை இதுல கருப்பு.
இதுக்கெல்லாம் புள்ள பிறந்தாலும் அப்படித்தே இருக்கணும்ல.
ஆமா உனக்கு புள்ள வளர்ந்துரும். என்னடா
ஐயோ சப்பு சப்பு
சண்டை போடாத.
என்ன ஏன்டா நீ கொல்லணும்னு வாங்குறியாடா? இல்ல என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் அப்படியே.
ஏய் அப்படியெல்லாம் நமக்குள்ள ரெண்டு பேருக்கு ஏன் இந்தாடி, நம்ம ரெண்டு பேத்துக்கும் அப்படிலாம் சண்டை போடக்கூடாது தெரிஞ்சுக்க. இப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது சரியா?
ஆமா ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் அக்கா
ரெண்டு பேரும் முகரையும் பாருங்க.
எங்கடி கொண்டது எதடி வாயில வைக்க வர்ற?
ரெண்டு கொக்கு மரத்துல படுத்து கிடக்கும் பாரு.
ஏய் அவன் இங்க எதடி கொண்டது வாய வைக்க? நல்ல மரியாதை தெரிஞ்சுக்க.
தங்கச்சி
என்ன
தங்கச்சி
மூத்திரம் முட்டிக்கிட்டு இருக்குவா, ஒண்ணுக்கு ரெண்டு வந்துருவோம்.
கண்டங்கருவ பாம்பு உனக்கு. தங்கச்சி வள்ளி.
மத்தாளம் கொட்டுதடி மனசு,
மத்தாள கொட்டுதடி மனசு,
மத்தாளம் கொட்டுதடி மனசு.
இந்த மல்லிகப்பு மணக்கிற வயசு.
காட்டு பூவுக்கு ஒரு கூட்டு இருக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. மத்தாளம் கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
சப்பு
சின்னமாங்க அது திறந்திருக்கு, திருடி தின்னா பல ருசி இருக்கு.
ஆமா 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 அட ஆமா ஆமா ஆமா
பட்டு போத்தி பல ரகம் இருக்கு, முடிச்ச போட்டா தனி சோகம் இருக்கு. ஆமா ஆமா ஆமா
அட ஆமா ஆமா ஆமா.
கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா, எருமையெல்லாம் படகாக எதிர்கரைக்கு போவோமா, கிழக்கே போகும் ரயிலேறி கீழ கரையில் குதிப்போமா, கிழவி கெட்ட சிகப்பு கொடி காட்டா வந்தா உதப்போமா, மத்தாளம் கொட்டு தேடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
அட B B B B B B B அட B B B B B B B.
நாறு வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு உங்க கூட நானும் வரலாமா? வெள்ளாட்டு வாழ்வீசி கண்ணுக்குட்டி விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரோ புளியங்கா அடிப்போமா? இந்த வயசு மாறல இருக்கும் வரையில் இருப்போமா? புட்டு தவிடு பருத்தி கொண்டு சிட்டாவானில் பரப்போமா?
மத்தாளம் கொட்டுதடி மனசு,
மல்லிகைப்பூ மணக்கிற மத்தாளம் கொட்டுதடி மனசு,
வயசு, அந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு வயசு வயசு.
அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்ண்ணே.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
மங்களம் உண்டாகட்டும்.
97 வயசுக்கு நல்லா இருக்கு.
சரி அண்ணே, அப்பா வந்து என்ன சொன்னார்?
அப்பா அம்மாட
காட்டுக்கு போக சொல்லியிருக்கா. சப்பு.
எது காட்டுக்கு போகணும்?
உனக்கு ஒரு நாத்தனா வந்திருக்கா.
அப்படியா?
சப்பு.
எங்க காவி? ஆனா பார்த்தாலும் பார்த்தா இந்த மாதிரி ஒரு அழகை நான் உலகத்திலே பார்த்தது இல்லைனே.
டெய்லி 5 கிலோ கண்மையை மட்டும் வைக்கிறேன், கண்ணை ஒட்டுரும்.
சரி, நம்ம தான் காவலுக்கு போகணுமா? எல்லாரும் காவல் காக்கிறது குல பழக்கம், ஜாதி பழக்கம்.
ஆமாத்தா.
எனக்கு என்ன சொல்லி காவல் காக்கணும்னு சொன்னாரு?
ஆளலம் சோ பறைய விரட்டுத்தா.
ஆலலம் சோ, ஆலலம் சோ என்றால்
உன் இனிமையான குரலை நான் மயங்கி விட்டேன் சப்பு.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம்.
சம்சாரிக்கு.
கனகர குயிலே ஆலோலம்.
கனகர குயிலே ஆலோலம்.
கனகர குயிலே ஆலோலம், கலதர கூட்டங்களே ஆலோலம் சோ. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஏற்படுத்த சம்சாரிக்கு.
கள்ளத்தனமாக வரும் தாரகளி, கையிலே கவன் இருக்கு பாருங்களே சோ. கள்ளத்தனமாக வரும் தாரகளி, கையிலே கவன் இருக்கு பாருங்களே. கருதனிய கொய்திடாமல் ஓடுங்களே.
பறவை ஓடுங்கடி.
கருதனிய கொய்திடாமல் ஓடுங்களே. சிந்தனை மறந்து புன்னை நாடுங்களே சோ. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம் சோ. பறவை
பிடிக்கும் சம்சாரிக்கு.
ஏய் தடி தடி அடித்தடி முதல்ல மூடு.
இருந்தா தானா? பாரு, பாவாடை இல்லாம சவு சவுக்கா கவரை கட்டிட்டு வந்திருக்கு.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வருத்தலாமானே?
கட்டுவோம்.
யாராவது மரியாதைக்குரியவர்கள் வந்து நீ கூப்பிடுங்க.
சோ. சரி.
போலாமா?
அப்படியே ஆகட்டும். சோ.
மச்சான், ஏற்புடிக்க சம்சாரிக்கு.